தானியங்கி கார் ஓட்டுபவர்கள் பெரும்பாலும் டி கியரையே பயன்படுத்துகிறார்கள். பலர் என் கியரை பயன்படுத்துவதில்லை. நீங்கள் இவ்வாறு ஓட்டினால் கியர் பாக்ஸ் விரைவில் பழுதடையும். என் கியர் என்பது செயலற்ற கியர். பலர் இதை பயனற்றது என்று நினைக்கிறார்கள். இல்லை, அது தவறு. உண்மையில் இதற்கு மூன்று மறைமுக செயல்பாடுகள் உள்ளன. இன்று அதை உங்களுக்கு சொல்கிறேன். முதலில், சிக்னலுக்காக காத்திருக்கும் போது பலர் டி கியருக்கு மாற்றி பிரேக் அழுத்தி காத்திருக்கின்றனர். இது கயர்பாக்ஸ் எண்ணெயின் வெப்பத்தை உயர்த்தும். கயர்பாக்ஸ் வாழ்க்கையை குறைக்கும். சரியானது என் கியருக்கு மாறுவது. இரண்டாவது, நிறுத்தும் போது பலர் பி கியருக்கு மாற்றுகிறார்கள். இவ்வாறு முழு வாகனத்தின் அழுத்தம் பி கியரில் தான் இருக்கும். இதனால் கியர் பாக்ஸ் விரைவில் சேதமடையும். முதலில் என் கியருக்கு மாற்றவும், பின் கை பிரேக்கை இழுக்கவும், கால் பிரேக்கை விடுங்கள், கடைசியாக பி கியருக்கு மாற்றவும். இது தானியங்கி காரை சரியாக நிறுத்தும் முறை. மூன்றாவது, வாகனம் பழுதாகி இழுத்துச் செல்ல வேண்டுமானால் என் கியருக்கு மாற்ற வேண்டும். இல்லையெனில் கியர் பாக்ஸ் நேரடியாக சேதமடையும். சரி, கற்றுக்கொண்டீர்களா? என்னை பின்தொடருங்கள்.